Warren Buffett ஒரு பெரிய மிக சிறந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் குரு யூஎஸ்ல வந்து 11 வயசுல இன்வெஸ்டிங் ஆரம்பிச்சு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 90 வயசுக்கு மேலே அந்த ஏஜ்லேயும் அவர் வந்து அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கில்ஸை வந்து மிக சிறந்த முறையில் கையாண்டு பல பல பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் கிரியேட் பண்ணியிருக்காரு. அவருக்கிட்டேந்து ஆஸ் இன்வெஸ்டர்ஸ் நம்ம என்ன பாடம் கற்றுக்கலான்றது தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த வாரன் பஃபே வந்து பவர் ஆஃப் கம்பவுண்டிங்ன்ற ஒரு பிரின்சிபலை வந்து ரொம்ப அழகாக வந்து அதை யூஸ் பண்ணி அவரோட வெல்த்தை அதிகரிச்சிருக்காரு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 11 வயசு சொன்னேன் நான் ஆரம்பிச்சது. அவருடைய மிட் 50s 55 வயசுல தான் அவருடைய ஃபர்ஸ்ட் பில்லியன் டாலர்ஸ் ஆச்சு அவரோட போர்ட்ஃபோலியோ. பில்லியன்ன்றதே பெரிய விஷயம். அவருக்கு வந்து 55 வயசு ஆச்சு அந்த பில்லியன் டாலர்ஸ் வரத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது கம்பவுண்டிங் ஆகி ஆகி இப்போ வந்து பல பில்லியன்ஸ், ஒரு 30, 40, 50 பில்லியன் டாலர்ஸ் மேலே போயாச்சு அவரோட வெல்த்து. இதுல நம்ம என்ன கற்றுக்கணும்னா, நம்ம எஸ்ஐபி பண்ணுறோம் ஆஸ் இன்வெஸ்டர்ஸ். என்ன பண்ணா என்ன பிரச்சனைனா, ஒரு சின்ன இன்வெஸ்டர் வந்து எஸ்ஐபி ஆரம்பித்து ஒரு வருஷத்துக்குள்ள அதை போய் பார்ப்பாங்க. அந்த போர்ட்ஃபோலியோ வந்து பெரிய ரிட்டர்ன் கொடுத்துருக்காது, கொஞ்சம் ஏமாற்றமாக இருக்கும் அவங்களுக்கு. இல்லை மார்க்கெட் கொஞ்சம் சரியாக பர்ஃபார்ம் பண்ணீங்களா அந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே பணத்தை எடுத்துடணும்னு பார்ப்பாங்க, அந்த மாதிரிலாம். ஸோ வாரன் பஃபேவுடைய லைஃப் ஜேர்னியை பார்த்தீங்கன்னா முதல் 40 வருஷத்தில் ஒரே பில்லியன் தான் பண்ணார். அடுத்த 40 வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு $40 பில்லியன், அந்த ஒரு பில்லியன் டாலர் 40ஆ மாறிடுது, $40 பில்லியன் ஆயிடுது. இதுதான் பவர் ஆஃப் compounding. நீங்க ஒரு ஜேர்னியை கண்டினியூஸாக பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அந்த ஒரு பவர் ஆஃப் கம்பவுண்டிங்ல பல மடங்கு அந்த கார்பஸ் வந்து க்ரோ ஆகும். ஸோ அதை வந்து நம்ம அவருடைய லைஃப் ஹிஸ்ட்ரியிலேருந்து படிக்கலாம். ப்ளஸ் எந்த அளவுக்கு மார்க்கெட் ஃப்ளக்சுவேட் ஆச்சுனாலும் அவர் வந்து பெரும்பாலும் அதை வந்து பொருட்படுத்த மாட்டார். மார்க்கெட்ல போய் அந்த பணத்தை விட்ரா பண்ண மாட்டார். இன்ஃபேக்ட் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அந்த மாதிரி ஒரு டைம்ல பணத்தை அவர் போடுவார், இன்வெஸ்ட் பண்ணுவார். ஸோ அது என்னன்னா அவருடைய வியூல வந்து வேல்யூ இன்வெஸ்டிங்னுவோம். என்னைக்கு வந்து அடிமாட்டு விலையில போறதோ மார்க்கெட் ஏதோ ஒரு காரணத்தினால அன்னைக்கு நான் போய் வாங்குவேன்ற ஒரு பிலாசபி வச்சுன்னு கையாளுற மனுஷர் அவரு. அதனாலேயே அவருடைய வெல்த் வந்து பயங்கரமா கூடியிருக்கு. அவருக்கு ஒரு ஃபேமஸ் ஒரு ஃப்ரேஸ் சொல்லுவாரு, sell when everybody is buying and buy when everybody is selling அப்படின்வாரு. Which means that மார்க்கெட்டுக்கு கான்ட்ரரியா நீ பண்ணேன்னா உனக்கு பை அண்ட் லார்ஜ் உனக்கு வந்து ஒரு அட்வான்டேஜாக புரியுன்றது தான். ஸோ இந்த மாதிரி ஒரு பேனிக் சுச்சுவேஷன் மார்க்கெட் பயங்கர கீழே இருக்கும்போது அந்த மாதிரி வாங்குவார். அதுக்கு ஒரு இன்வெஸ்டருக்கு ஒரு பெரிய பாடம் என்னன்னா, நீங்கள் வாங்கலைன்னா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி ஒரு பேனிக் சுச்சுவேஷனில் உங்களோட எக்ஸிஸ்டிங் மியூச்சுவல் ஃபண்டோ ஈக்விட்டி ஸ்டாக்கோ போய் விற்க வேணாம்.
ஏன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணது ஒரு நல்ல சிறந்த கம்பெனியாக இருக்கும், ஒரு நல்ல ஃபண்டாக இருக்கும். அந்த டைமில் போய் நம்ம விற்றோம்னா நமக்கு தான் நஷ்டம். அதை தக்க வைக்கிறது தான் வாரன் பஃபேயோடைய ஸ்பெஷாலிட்டி. அதை நம்ம அவர்கிட்டேருந்து கற்றுக்கலாம் இந்த மாதிரி ஒரு டைமில். மூணாவது விஷயம் வந்து வாரன் பஃபே அவருடைய ஓன் வார்த்தையில் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வந்து சில செக்மெண்ட் ஆஃப் the market எனக்கு புரியல. ஃபார் இன்ஸ்டன்ஸ் டெக்னாலஜி கம்பெனிலாம் ஒரு 10-15 வருஷம் முன்னாடி வந்தப்போ அவரால் வந்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலை. அவர் அதை ஒத்துக்கவே ஒத்துண்டாரு. எனக்கு இந்த கம்பெனிஸ்லாம் என்ன பிஸ்னஸ் மாடல், எவ்வளோ ப்ராஃபிட் பண்ண போறா, இதெல்லாம் எனக்கு புரியல, அதனால நான் பணம் போடலைன்ட்டு. அதுவே அவருக்கு ஒரு பெரிய இந்த காலத்துல ஒரு பாதிப்பா நினைச்சாங்க மக்கள். அதுல கொஞ்சம் பாதிப்பு இருந்தது. ஏன்னா அந்த கம்பெனிலாம் பயங்கரமா பர்ஃபார்ம் பண்ணும்போது அவருடைய ஃபண்டோட பர்ஃபார்மன்ஸ் பெருசா தெரியல. ஆனா எனக்கு தெரிஞ்சதுல தான் நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன்னு கிளியரா இருந்த மனுஷன்னால பெரிய தப்பு பண்ணல. அவருடைய போர்ட்ஃபோலியோ எல்லாமே நல்ல கம்பெனி, மிக சிறந்த கம்பெனியா இருந்ததுனால பெரிய மார்க்கெட் சரிவில் அந்த கம்பெனியெல்லாம் பாதிக்கலை. ஸோ ஒரு லாங் டேர்ம்ல பார்த்தீங்கன்னா அவர் அந்த டெக்னாலஜி கம்பெனியோடைய அப்டர்ன்லையும் பெருசாக பணம் பார்க்கல. ஆனால் அந்த மார்க்கெட் கிராஷ் ஆன போதும் அவரோட போர்ட்ஃபோலியோ பாதிக்கலை. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுமோ அதை கையாண்டா பெட்டர், ராதர் தேன் மார்க்கெட்ல ஏதோ கேள்விப்படுறதை வச்சு வாங்குறதுன்றது. ஸோ ஒரு ஹோம்ஒர்க் பண்ணிட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணா அதனுடைய பெனிஃபிட்டே ஒரு பெட்டரா வரும்ன்றது தான் இதுலேருந்து கற்றுக்கலாம் வாரன் பஃபே கிட்டேருந்து. ஏன்னா எந்த அளவுக்கும் அவர் வந்து அவருக்கு தெரியாத விஷயத்துல பணம் போடுறதில்ல. அதே மாதிரி அவர் வந்து அவரோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, ஃபிலாசபி பார்த்தீங்கன்னா, சார் நீங்கள் வந்து 5 வருஷத்துக்காக இன்வெஸ்ட் பண்ணீங்களா 10 வருஷத்துக்காக இன்வெஸ்ட் பண்ணுறீங்களான்னு பார்த்தா அவருடைய ஆன்சர் வந்து ஃபார் எவர், என்னென்னைக்கும் அப்படின்றது தான் அவருடைய ஆன்சர். ஏன்னு கேட்டால் அவர் சொல்றாரு, ஒரு கம்பெனி நன்னா பண்றது, அதுலேருந்து எனக்கு ரிட்டர்ன் வந்து பல மடங்கு வருது, நான் அதை ஏன் எடுத்து வெளில எடுக்கணும்? அந்த ஃபண்ட்ஸ் அப்படியே வச்சிருப்பேன், எனக்கு வர ரிட்டர்ன், எனக்கு ஏதாவது பணம் தேவைன்னா அப்போ விட்ரா பண்ணிப்பேன், அந்த எந்த தேவைக்கான பணத்தை விட்ரா பண்ணிப்பேன், otherwise I will stay invested for ever அப்படின்றது தான். நம்ம இன்வெஸ்டராக இருந்துன்னு என்ன பண்ணுறோம் காமனாக என்னென்னா, ஒரு வருஷத்துக்கு போடுவோம், மார்க்கெட்லேருந்து எடுத்துருவோம், அடுத்த வருஷம் போடுவோம், எடுப்போம். அந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தால் அந்த பவர் ஆஃப் கம்பவுண்டிங்க்கு ஒரு சான்ஸே கொடுக்க மாட்டேங்கிறோம். வாரன் பஃபே மாதிரி பண்ணணும்னா நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதை ஸ்டே இன்வெஸ்டடாக இருந்தோம்னா ஒரு லாங் டேர்மில் நமக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன் வரும். இந்த போர்ட்ஃபோலியோ அப்படியே கண்டினியூ ஆட்டுமே, எனக்கு வந்து ஏதானும் அதுலேருந்து ரிட்டர்ன் வேணும், எனக்கு ஏதாவது பணம் தேவைன்னா அதை மாத்திரம் விட்ரா பண்ணிக்கலாம். எந்த ஸ்டாக்கும் சரி மியூச்சுவல் ஃபண்ட்லையும் சரி எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு விட்ரா பண்ணிக்கலாம். பாக்கி இருக்கிற போர்ட்ஃபோலியோ அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ஒன்லி திங் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஃபார் எவர் போர்ட்ஃபோலியோ வந்து நன்னா பண்ணுறதான் அப்பப்போ போய் நான் போய் செக் பண்ணிப்பேன்வாரு. அதே மாதிரி நம்மளோட போர்ட்ஃபோலியோலும் நம்ம போய் அப்பப்போ செக் பண்ணிக்கணும். பட் விட்ரா பண்ணணும்னு நினைக்காம அதை கண்டினியூ பண்ண வச்சோம்னா நமக்கு ஒரு நல்ல போர்ட்ஃபோலியோ compounding நடக்கும். அவரை மாதிரியே வாரன் பஃபே வந்து கடைசியாக கொடுத்த ஒரு மிக சிறந்த அட்வைஸ் என்னன்னா, மக்கள்கிட்ட வந்து என்ன காமனாக people make mistakes in investing அப்படின்னீங்கன்னா, கான்ஸ்டண்ட்டாக ஒரு மார்க்கெட்டை சார்ந்த ஒரு இன்ஃபர்மேஷன் அதை வந்து ரியாக்ட் பண்ணிகிட்டே இருக்கிறதுன்றது தான். அவர் என்ன சொல்றாருன்னா, நல்லா தீர ஆராய்ச்சி பண்ணி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டோட தயவு செய்து இரு. வெளியில இருக்கிற குரல் நாய்ஸ் அதெல்லாம் வச்சு உன்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டை கான்ஸ்டண்ட்டாக மாற்றிண்டே இருக்காத. மாற்றிண்டே இருந்தால் அந்த benefit of that portfolio you will not get. Plus இந்த மாற்றிண்டே இருக்கிறதுனால ஒன் you will miss எந்த செக்மெண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணோம், எந்த செக்மெண்ட்ல ரிட்டர்ன் வரும்னு உனக்கு தெரியாது. ரெண்டாவது என்ட்ரி அண்ட் எக்ஸிட் ரெண்டுத்துலேயும் காஸ்ட் இருக்கு. அதே மாதிரி கேபிட்டல் கெயின், டாக்ஸஸ் எல்லாம் போக கையில் ஒன்றும் பெருசாக மிஞ்சாது. ஸோ ப்ராஃபிட் பண்ணணும்னா ஒரு செக்டரில், ஒரு செக்மெண்ட் ஆஃப் the மார்க்கெட்டில் you have to do homework of course. நான் தீவிர விசாரித்து அந்த ஒரு segment or sector which has good value அதில் இன்வெஸ்ட் பண்ணி வெயிட் பண்ணீங்கன்னா it can give you super returns in the long term. So இதெல்லாம் தான் Warren Buffett, the world's largest investor, the most sage of Omaha, கிட்டத்தட்ட ஒரு முனிவர் அவருடைய இது பேரு. பல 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 சாதனைகள் இன்வெஸ்ட்மெண்ட் வேர்ல்டில் பண்ணியிருக்கார். சிம்பிளாக பண்ணியிருக்கார், பெரிய வித்தையெல்லாம் கிடையாது. அவர் பண்ண விஷயமெல்லாம் நம்மளால ஈஸியாக பண்ண முடியும். என்ன நமக்கு அந்த ஒரு பொறுமை கிடையாது, அந்த அளவுக்கு அந்த டிசிப்ளின் கிடையாது, அந்த ஃபாலோ த்ரூ பண்ணுறது. அது ரெண்டும் நம்ம கடைப்பிடிச்சா நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டும் பல மடங்கு நமக்காக அட்வான்டேஜஸாக வரும். Thank you so much.